ஓகே, ஜாயின் பண்றியா? சரி ஓகே. இந்த இந்த பைத்தியக்காரத்தை ஹைட் பண்ணு லூசு. சரி நானே பண்றேன் நானே பண்றேன் விடு. ஜேகே ஜாயின் பட்டன்ல இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டுனா ஈவினிங் அக்கா வந்த உடனே ஓப்பன் பண்ணிடுறேன். ஓகே போடல ஜேகே, கடுப்பா இருக்கு. அதுல லைவ் போறதுக்கே பிடிக்கல. நைட்டு லைவுக்கு வந்துரு கன்ஃபார்மா. ஓகேயா? நைட்டு லைவுக்கு வந்துட்டுனா ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிடு. அக்கா வந்தோடனே ஓப்பன் பண்ணிடுறேன். யாரு ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்றீங்கன்னு தெரியல நம்ம ஆளுங்க, அதனால சொல்றேன். இப்போ ஷோ ஆகுதா ஜாயின் பட்டனு? செக் பண்ணி பா பாத்தியா? ஆமா போயிருக்காங்க, ஈவினிங் வந்துடும். இப்போ ஷோ ஆகலைல்ல ஜாயின் பட்டனு, இன்னும் ஓப்பன் பண்ணல. அது அக்கா வந்தது உடனே அக்கா கையில ஓப்பன் பண்ணட்டும்னு வச்சிருக்கேன். ஆக்டிவேட் பண்ணணும். Okay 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 J K, இன்னைக்கு லைவ் மிஸ் பண்ணாம வந்துரு. ஆ சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்னதான் நடக்குது? இந்த ஏகேவும் தமிழும் வர்றதே இல்லை, பார்க்கறதும் இல்லை, பேசுறியா? ம் நான் மோஜே யூனிஸ்டால் பண்ணிட்டேன் ஜேகே, பிடிக்கவே இல்லை அது போகிறதுக்கே. நான் எப்பயோ பண்ணிட்டேன். அதுல போய் என்ன யூஸ் இருக்கு? மௌரியா ஹாய், எப்படி இருக்கீங்க கமலேஷ்? ஓ அப்படியா, லைவ் ஆன் பண்ணி வச்சிருக்காரா அவரு தமிழ்? ஆ பாத்தியா, இப்ப நம்ம எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவரு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு போல இருக்கு மோஜில. அத சொல்லு, நான் அன்னைக்கே சொன்னேன் வேஸ்ட் ஜேகே, அதுல போறது நம்ம தான் நம்ம காசை செலவு பண்ணி எல்லாம் பண்ணணும்னு.
இப்பயாச்சும் தெரிஞ்சுக்க ஜேகே, நான் ஒன்று சொன்னா கரெக்டாக இருக்கும்னுட்டு. நீ தான் கேட்காம அதில் போய் போய் எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ண உட்காந்து என்ன யூஸ் சொல்லு? ஒரு யூஸுமே கிடையாது. அதை விட்டு நிரந்தரமா இப்படி வந்துடுறது தான் நல்லது. அப்புறம் என்ன ஸ்பெஷல் ஜேகே? இன்னைக்கு என்ன லீவா? மழை பெய்யுதாங்க? இங்கே மழை பெய்யுது, தூறல் போடுது லைட் லைட்டா நாங்கள் இருக்கிற ஏரியாவில். ஜேகே எப்போ மீட்டப் வைக்கலாம் சொல்லு? ஒரு ஃபிஃப்டி கே வந்துட்டோமா? ஆமா, சீக்கிரம் தூக்கம் வந்துடுது. இருக்கட்டும், நம்ம யூடியூப்ல நீ வந்துரு, யூடியூப்லேயே எங்கேயும் போவாத. எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ கமெண்ட் பண்ணின்னு இருக்காங்க, நீ மட்டும்தான் இல்லை ஜேகே. அந்த மோஜில மட்டும்தான் இருப்ப. நீ யூடியூபுக்கு வந்துரு. நீ இல்லாம கொடுமையா இருக்கு, யார்கிட்டயும் பேச பிடிக்கல. போ. எல்லாம் திட்டுறாங்க ஜேகே. கஷ்டம். அழதான் போறேன் உக்காந்து. தப்பு தப்பா பேசுறாங்க. அதுலதான் அப்படி பேசுறாங்கன்னா இதுல ரொம்ப பேசுறாங்க ஜேகே.